கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப சிந்திக்கிறான் பொழுது உட்காந்து சிந்தனை செய் மனமே செய்தா வாழ்க்கை ஒரு ஒரு மாதிரியா புரியுது. அவன் அவன் தனித்தனிப்பட்டது விதத்தில் புரிஞ்சுப்பான். சாமி, எல்லாருக்கும் குடும்ப வாழ்க்கையை ஒரே மாதிரி ஆக்கி வச்சுக்கிறீங்களே, கரெக்ட் தானே? இன்னுமா கல்யாணம் ஆகல கேட்குறோமா இல்லையா? ஏன் இன்னும் கல்யாணம் ஆகல? கரெக்டா? ஐயோ இவளா புருஷனை விட்டு இன்னொருத்தனை கொடுக்குறா சொல்கிறோமா இல்லையா? அவன் ஒரு புறம்போக்குங்க, ஃபேமிலியெல்லாம் இருக்குது அவனுக்கு. அப்போடு சின்ன பொண்ணா பார்த்து ஏற்றின்னு போகிறான் பாருங்களேன். சும்மா தான் லிஃப்ட் குத்து அங்கே எதுவுமே இறங்கிட்டு இருப்போம். அவன் மனசில் ஏற்றின்னு இறக்கவே மாட்டான். இப்போ வாழ்க்கை ஒரு ஒரு மாதிரியான புரிதலை தந்துருக்குது ஒரு ஒரு மனுஷனுக்கும். ஆனால் குடும்ப செட்டப் மட்டும் ஒரே மாதிரி வச்சுக்கிறீங்களே அப்படித்தானே சொல்லிடுறாங்க தானே. இதுக்கெல்லாம் நம்ம தாத்தாங்கெல்லாம் எவ்வளோ பேர் எப்படி எப்படியோ வாழ்ந்துக்கிறானுங்க இல்லை? 60,000 5 பேர் புருஷன் மாற்றியெல்லாம் வாழ்ந்துக்கிறாங்களா இல்லையா? நீ என்ன நினைக்கிறீங்கன்னா இந்த சமூகத்தோட அப்படியே ஜாலியாக ஒரே மாதிரி இருந்துட்டு போயிட்டா நைஸாக போயிடலாம். கிளாஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 மார்க் வாங்கி கும்பலாக மாறுறவங்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் ஆகிறவங்களாம் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு 4-5 பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையர் ஸ்டடி 100க்கு 100 வாங்குவானுங்க. சில பேர் வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டு நிற்பாங்க. இந்த பக்கமும் சேர மாட்டோம் நம்ம மெஜாரிட்டியில். ஏன் மைனாரிட்டியில் இது கம்மி மார்க், நிறைய மார்க் வாங்கணும் மைனாரிட்டி தான். அவனை கூட என்ன பண்ண மாட்டான். யார் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கும்பலாக சுற்றி நிற்பாங்க? இப்போ புரிதல் பிரச்சனையா ஆவரேஜ் பிரச்சனையா? என் மனநிலை ஆவரேஜோட போக பார்க்குது. என் மனநிலை எதில் போக பார்க்குது? ஆவரேஜோட போக போகுது. ஊரில் இருக்கிறவங்களாம் இப்படி வாழ்கிறாங்க, நம்மளும் எப்படி வந்துடலாம், ஊரோட ஒத்து போ தானே. வேற மாதிரி அர்த்தம் எடுத்து போறீங்க, திருச்சிற்றம்பலம் அசிங்கமாயிடும். ஊரோட ஒத்து போனேன் நான். நீங்கள் பாட்டு பி இல்லை சவுண்ட்லாம் ட்ரிபிள் எக்ஸ் எல்லாம் மாறி ப்ளஸ்ஸாக ஒரு மாதிரி மைனஸ் வச்சிங்கன்னு வச்சுங்க, அந்த வார்த்தையை வேற மாதிரி கேட்கும். அப்படியெல்லாம் கூட போட்டு ஜட்ஜி கிட்ட குத்துட்டு ஜட்ஜி கிட்ட போய் சாமி என்னை மன்னிச்சிருங்க சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்னு போய் ஒன்றா வையாபுரிக்கு வெறுப்பாயிடுவான். திருச்சிற்றம்பலம் இங்கே வந்து பேசுறியே, அங்கே என்ன பண்ணுவாங்க? அப்பாவி முன்னாடி போய் உள்ள சொல்லினா அப்பாவி மக்களை பல்லு கேட்டு சிரிப்புன்னு வச்சுங்களா நான் நினச்சிக்கிறேன். வையாபுரி என்ன ஆவானோ தெரியல, கண்காணிக்குது மச்சி.
கண்காணி இருக்குது. நான் கடவுள் ஒருத்தன் நம்பிக்கை, கடவுள்கிட்ட தான் நான் பேசிக்கிறேன். நான் அங்கே பேசும்போதே கடவுள்னு சொல்லியே பேசுகிறேன். ஒருத்தர்கிட்ட உங்க கூட எப்படி தான் பேசிக்கிறேன். நான் உங்களெல்லாம் கடவுளாக மதிக்கிறேன். நீங்கள் சரியாக மதிக்கல யார் பிரச்சனை? இது உங்கள் பிரச்சனை. புரிதல் ஆளாளுக்கு ஒன்று தருது. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, உன்னை யார் உன்னை வானான்னாங்க. புரிதல் யாருக்கு வானான்னாங்க. குடும்ப வாழ்க்கை அவன் பொண்டாட்டி தான் பாருங்கன்னா, எதுக்கு யூடியூப் சேனலு இப்போ நிறைய சினிமா படம்லாம் ஏன் பார்க்குறீங்க? பொண்டாட்டி தானே அழகாக தானே இருக்கிற, அவன் என்னத்துக்கு அங்கே பாட்டு பாடுறதெல்லாம் பார்க்குறீங்க? இல்லை, நேற்று ராத்திரி உங்கள் அம்மா, இன்னைக்கு ராத்திரி எங்கள் அம்மா, நாளைக்கு ராத்திரி யாரம்மா? திருச்சிற்றம்பலம் புரிதா பாருங்க என்ன. அப்போ இதெல்லாம் என்ன புரிதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் காலையிலேருந்து வேலைக்கு போகிறாரு, ஒருத்தர் காலையிலேருந்து என்ன பண்ணுகிறாரு, ஒன்னுங்கிறாங்கல்ல. 13+ தான் இது பார்ப்பேன்னு ஓடிடிக்கு போய் பார்த்துங்கிறாரா இல்லையா? இதோ பேசுகிறாரு இவரே செக்ஸ் லைஃப் பார்த்துங்கிறாரு. என்ன பண்ணலாம்? இப்போ தான் 3வது எபிசோடு போயினுக்குது. பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? இதுக்கெல்லாம் என்ன வேணும்? வாழ்க்கை புரிதல் இருக்கிறது. வாழ்க்கைனா ஒரு சோசியல் செட்டப்பு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. குடும்ப வாழ்க்கை ஒரு அழகானது. உனக்கு பிடிச்சா ஒத்துவோ, என்ன பண்ணிப்போ, ஓரம் போ, தப்பு கிடையாது. நிறைய பேர் ஓரம் போயிட்டுன்னு பெரிய ஆளுங்கெல்லாம் சொல்லுங்கிறாங்க. ஓரம் போகணும்னு கோயிலெலாம் கட்டி வச்சுக்கிறாங்க. ஓரம் போனால் மட்டும் விட்டாங்களா என்ன? பெரிய சயின்டிஸ்ட் ஆமாம், பேர் சொல்ல மாட்டேன், கொடி பிடிச்சாலும் பிடிச்சிருவீங்க. அவர் அவங்க பொண்ணு மேலேயே ஆசைப்பட்டாராமா. ஆமாம், போய் பார்த்தோம், அது அப்புறம் பொண்ணு மேலேயே ஆசைப்பட்டாங்கன்னா இல்லை, அது யாரோ வச்சுங்களோட முதல்ல 2 குழந்தை பெற்றுன்னு வந்துக்கிறாங்க. அது பசு கண்ணுமா ஓட்டுன்னு வந்துக்கிறாரு. பசு மேலேயும் கண்ணு மேலேயும் ஆசைப்பட்டுக்கிறாரு. சயின்டிஸ்ட் யாருன்னு கேட்பீங்களா? அதெல்லாம் உங்கள் சொந்த பிரச்சனையா பிரச்சனை அது. பெரிய பெரிய மகான்களுக்கே இந்த பிரச்சனைலாம் இருக்குது. இப்போ யாருன்னு ஆராய்ச்சியில் இறங்கிட்டு இருப்பீங்க. இப்போ புரிதல் மாறுதா இல்லையா? திருச்சிற்றம்பலம் அப்படிதானே? கல்யாணம் பண்ணி போனோடனே தடுத்து ஆண்டுக்கிறாரு. ஏந்து வாடா ஒப்பந்தம் போட்டுக்கிற, எனக்கு அடிமை, நீ தாலி கட்டிப்பியா வாடான்ட்டு கூட்டின்னு போயிட்டுக்கிறாங்க. இந்த கதையெல்லாம் பட்சமா இல்லையா? நம்ம ஏன் பட்சம் இதெல்லாம் இட்டுன்னு போயிட்டு வேற 2 விட்டுக்கிறாரு. அப்போ அந்த 2 வானாவா எனக்கு சொல்லியா? இந்த கதையெல்லாம் பச்சிக்கிறோமா இல்லையா? வாழ்க்கை புரிதல் கூடலாம் இல்லை. குடும்ப சோசியல் செட்டப்பில் குடும்பம் ஒரு அழகான அமைப்பு. ஏன் யாருக்கு பிறந்தோன்னு தெரியாமல் போயிடும். யாருக்குன்னா பிறந்தாலும் இன்சல்ட் போட்டுக்கலாம், என்ன பிரச்சனை இப்போ அதில்? எப்படி பிறந்துட்டோம் வாழ போனோம், அது ஒரு தனி பிரச்சனை. குடும்பம் நல்லா தானே இருக்குது. உனக்கு வானான்னா என்ன பண்ணுற? குடும்பம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். யாருன்னா வானா நான் சொல்ல போகிறாங்க. ரொம்ப கூப்பிட்டு வச்சு உன்னை யாரும் கும்மி அடிக்கிற மாதிரி இருக்குது. எங்ககிட்ட ஒரு ஆளுக்கிறாரு, வயசு 40,000 கல்யாணம் பண்ணிடலாமா வேணாவான்ட்டு கனவு வர கண்டுக்கிறாரு, கைது கஷ்டம் இருக்குது.
அப்படியே அலர்ட்டார், ஐயா எனக்கு கனவுல கச்சிடுச்சு, என்ன பண்ணுறது? கனவுல தானே கச்சிடுச்சு, வேற ஒரு வேலைக்குனாச்சும் யூஸ் ஆகும்ல. திருச்சிற்றம்பலம். அதனால் வாழ்க்கை புரிதல், குடும்பம் இருக்கிறதெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் எல்லாரும் எப்படி தான் இருப்பாங்க, வேறு வேறு தான் இருப்பாங்க. அந்த காலத்து படங்கள்லாம் பார்ப்போம் நாம, பார்த்துக்கிறீங்களா? கோட் ஷூட்லாம் போட்டு டான்ஸ் ஆடினுப்பாங்க, பார்த்துக்கிறியா? ஏன்? இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. யாருக்கு என்ன போய் சொல்லுங்க, எல்லாருக்கும் பொம்பளைன்னா இன்பமாவா இருக்கான்? சில பேருக்கு கையை தூக்காத, பக்கத்தில் வராத, காலை மேலே போடாத, கொஞ்சம் தள்ளியே இரு. அவங்களுக்கு அந்த பொம்பளை இன்பமா? எனக்கு வேற மாதிரிலாம் புரியுதே. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, எல்லாம் பாடுவாங்களா அந்த பாட்டை? ஏதோ கேடு கேட்ட குப்பை நான் தான் என்ன பண்ணுகிறேன், இது மாதிரிலாம் பேசிக்கிறேன். ஒரு நல்ல மனிதன் கடவுள் புரிஞ்சுனவன் இந்த மாதிரிலாம் பேசுவானா? திருச்சிற்றம்பலம் இப்படிலாம் பேசுவானா? பேசலாமா? என்னமோ அவனுக்கே சொந்தமாக இருக்கிற மாதிரி மைக்கெல்லாம் என்னமோ அது மாதிரிலாம் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. ஃபோன் இப்போ கூட இன்னும் அவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாரு, நீ ஏன் இஷ்டத்துக்கு பார்த்தேன்ற நான். நீ உன் இஷ்டத்துக்கு பார்த்துவிட்டு இங்கே ஏன் பேசுகிறாருன்னு என்ன அது அர்த்தம்? ஊரில் இருக்கிறவங்களாம் யார் இஷ்டத்துக்கு பேசுவாங்க? இப்போ நான் ஏன் இஷ்டத்துக்கு பேசணுமா, உன் இஷ்டத்துக்கு பேசணுமா? புரிதல் மாறி இருந்தாலும் உலகம் எப்படி இருந்தாலும் உன் இஷ்டம் தான். வாழ்க்கை இப்போ யார் இஷ்டம்தான்? உன் இஷ்டம் தான். நீ விருப்பப்பட்டு கல்யாணம் அதெல்லாம் அது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? நல்லா தானே இருக்குது குடும்பம், நல்லா இருக்குது இல்லை? எனக்கு ஒரு அப்பா, எனக்கு ஒரு அம்மா, எனக்கு ஒரு அண்ணன், எனக்கு தம்பி, ஃபேமிலி செட்டப் நல்லா தானே இருக்குது, இருக்கட்டும். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு நீரேறு. அப்பவே கருமம் சிதையக்கூடாது, பொண்டாட்டி எதுவும் பண்ணக்கூடாது, கண்ணு மட்டும் எங்கன்னா ஓடலாம், போகலாமா இல்லையா? போகக்கூடாதுன்னு எவனா சொல்லுங்க பார்க்கலாம். உங்களில் யாருன்னா இருந்தால் சொல்லுங்க. நான் என் பொண்டாட்டி தவிர என் புருஷனை தவிர வேறு யாரையும் நான் பார்த்ததே இல்லைன்னு யாருன்னா சொல்லுங்க. அம்மா உங்கள் வீட்டில் எதுக்கு டிவி பெட்டி என்ன பண்ணுறீங்க? சீரியலில் யாரை பார்த்துங்கிறீங்க? அந்த சீரியல் நடிகைங்கெல்லாம் என்ன பண்ணுங்கிறாங்க? எந்த மாதிரி புடவை கட்டுனுங்கிறாங்க? என்ன மாதிரி வந்து நிற்கிறாங்க? எதுக்கு? ரெண்டு புருஷனும் பொண்டாட்டி பேசிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கு மேக்கப்லாம் போட்டுன்னு வந்து குடிக்கிறாங்க. பெட்ரூம் வரைக்கும் செருப்பு போட்டுன்னு போகிறாங்க சீரியலில். இதெல்லாம் சாத்தியமா இதெல்லாம்? அதனால் புரிதல் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தனித்தனி தான். குடும்பம் இந்த சமூக செட்டப் எங்கே போனாலும் யானைகளே எப்படி தான் வாழுது, குடும்பம் வாழுது, விலங்குகளே எப்படி தான் வாழுது. நம்ம வந்து சிவிலைசேஷன் ஆகிறோம், புரிந்துணர்வு ஏற்பட்டுக்குது, கணவன் மனைவின்னு உறவாடிக்கிறோம். அந்த குடும்ப வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்ந்துனுங்கிறாங்க. என்ன பண்ணது? துறவும் போலான்னு தான் வள்ளுவர் சொல்லிடுறாரு. உங்கள் இஷ்டம் தானே, ரெண்டும் தான் சொல்லிடுறாரு. இல்லறமும் சொல்லிடுறாரு, துறவும் தான். வாய்ப்பு இருக்குது தானே உனக்கு ரெண்டுமே, நீ உன் இஷ்டம், சாய்ஸ் யாருதே உண்டு, நீ தேர்ந்தெடுத்துட்டு வாழ்ந்துக்கலாம். அதனால அது தப்புலாம் சொல்ல முடியாது. குடும்ப வாழ்க்கையெல்லாம் தப்புலாம் கிடையாது. உனக்கு வானானா என்ன பண்ணுறேன்? அதுக்குன்னே நிறைய மகான்ங்க இருக்கிறானுங்க, அவனுக்கு பேர் வச்சு என்ன பண்ணேன்? வையாபுரியை கேளு, எதுக்கும் கமெண்ட் மட்டும் எழுதிங்க, நான் ஃபோன் நம்பர் எதனா குத்து வச்சிருவேன். இது மாதிரி எனக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் வையாபுரி தீர்த்து வைப்பான்ருவேன்.
ஆமாம், இது மாதிரி கேள்வி கேள்வி வந்துச்சுன்னா வையாபுரி கேளுங்க. ஏன் அவர் தான் டேங்கே சுத்தம் பண்ணுவார், நம்ம டேப்பு தானே சுத்தம் பண்ணுவோம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.